Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் 26 2025 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கல யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது விருச்சிக வீட்டுல, விருச்சிக வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபன் புதனுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டா நட்பு கிரகம். லார்ட் ஆஃப் 5 and 12, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதனுக்கு சமமான ஆற்றல் பொருந்திய கிரகம். லார்ட் ஆஃப் 6 and 11, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன் ருணரோக சத்ருஸ்தானத்துல அப்படின்னும் போது என்ன மாதிரி இம்பாக்ட உங்களுக்கு ஏற்படுத்துவா அப்படின்னா, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் சுகத்துல நாட்டம் அதிகரிக்கும். இனிப்பு, காரம், இனிப்புக்கான காரகன் காரம் அப்படின்றத விட இனிப்புக்கான காரகன் சுக்கிரன். அப்ப காரத்தை விட இனிப்பு நிறைய சாப்பிடணும், அந்த ஸ்வீட்ஸ் மேல நிறைய கிரேவிங் வரும், நல்ல லக்ஸரியஸ் ஃபுட்டு மேல, நல்ல ரிச் ஃபுட் மேல நிறைய கிரேவிங் வரும், நிறைய ஒரு ஆசை வரும். சாப்பிட்டுட்டு டயட் கொஞ்சம் மிஸ்டேட் ஆகும், அதனால ஆரோக்கிய குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கடினமா உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுவீங்க. அது இந்த காலகட்டம் மட்டும் இல்லை, எப்பயுமே யாரா இருந்தாலும் கடினமா உழைச்சா சக்சஸ் ஆயிடுவாங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எஃபர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல சக்சஸ் ஆவீங்க, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, மேரேஜ்ல வந்து ஒரு கான்ஃபிளிக்ஸ் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது எதனால அப்படின்னா, மேபி நீங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போகலாம், இல்ல ஒரு அஃபேரை நோக்கி போகலாம், இல்ல லவ்வை நோக்கி போகலாம். லவ் கல்யாணம் ஆகாத வந்ததுக்கு தானேங்க லவ் அப்படின்னா, அப்படி இல்லைங்க. எந்த வயசுல வந்தாலும் அதுக்கு பேர் லவ் தான். எந்த வயசுல வந்தாலும் லவ் சொல் பேச்சு கேட்கறது இல்ல, அதுதான் உண்மை. பொதுவா 50 வயசுல ஒருத்தவங்களுக்கு லவ் வந்தா கூட அவங்க கௌரவம், குடும்பம், மானம், அசிங்கம், அவமானம் அதெல்லாம் பாக்குறது இல்ல. அவங்களுக்கு லவ் தான் பிரதானமா தெரியுது. அதே 16 வயசுல வந்தாலும் அது லவ் தான் பிரதானமா தெரியுது. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஆனா ஒரு சிலர் அதுக்கு நம்ம கருத்தும் சொல்லுவாங்க, எங்க 50 வயசுல வர்றதுக்கு லவ்வா, அதுக்கு பேரு லவ்வா அப்படின்னா, அது நம்ம கருத்து சொல்ற அளவுக்கு இல்லைங்க. அது அவங்க அவங்களோட ஒரு சொந்த விஷயம் இல்லைங்களா? பட் பியாண்ட் that இந்த மாதிரி ஒரு லவ் அப்படின்றது வரும். அது வந்து நீங்க அதை கொண்டு போக போறீங்களா, கொண்டு போகாம அதை பிரேக்கப் பண்ண போறீங்களா, உங்களோட ஆப்ஷன் தான். பிளானட்ரி பொசிஷன்ஸ் அதெல்லாம் வந்து சொல்லுது. அப்ப லவ் வர்றதுனால மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களோட நீங்க வந்து இப்ப மிதுன ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவிக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம். அந்த மனைவிக்கு உடல் சார்ந்த உபாதைகள் கூட இந்த ரிலேஷன்ஷிப் லவ் வரதுக்கு காரணமா இருக்கலாம். நிறைய பேருக்கு சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இந்த காம்பினேஷன் கொடுக்கும். ஏங்க நாங்க ஆல்ரெடி சீக்ரெட் ரிலேஷன்ஷிப்ஸ்ல இருக்கோங்க, அது வந்து உங்களோட பர்சனல். பட் பியாண்ட் that இந்த காம்பினேஷன் அந்த மாதிரி இம்பாக்ட்ஸை கொடுக்கும். எல்லாரும் இது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இம்பாக்ட்ஸ் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்றது ஒரு சிலருக்கு இருக்கு. அதை அக்செப்ட் பண்ணாம ஒதுங்கி பயந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு கோட்பாடோட வாழறதும் ஒவ்வொருத்தவங்களோட இஷ்டம் தான். இந்த காம்பினேஷன் இந்த இம்பாக்டை கொடுக்கும். ரொம்ப சிம்பிள். மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, 9ல ராகு, பாக்கியஸ்தானத்துல ராகு. பாக்கியஸ்தானத்துல இருக்க ராகு எல்லா விதத்திலையும் சுகபோகங்கள், பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள் அது எல்லாத்தையும் கொடுப்பா. எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். தொழில் ஸ்தானத்துல சனி இருக்கான், கர்ம சனியா இருக்கான். டிசம்பர் 5 வரைக்கும் சனி மேல குருனோட பார்வை இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை இல்ல. குருனோட பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டி கிடையாது. கர்ம சனி நல்ல பாவத்துலதான் இருக்கான். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 5 வரைக்கும் குரு 2ஆம் பாவத்துல இருக்கான். அப்ப டிசம்பர் 5 வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். பெரிய லெவல்ல அஷூரன்ஸ், கேரண்டி, ஷூரிட்டி கையெழுத்துலாம் வேண்டாம். டிசம்பர் 5க்கு மேல அதெல்லாம் போடலாமா? எப்பயுமே அதெல்லாம் யோசிச்சுதாங்க செய்யணும் இல்லைங்களா? டிசம்பர் 5க்கு மேல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ஜென்ம குரு வக்ரகதி அடையிறா அப்படின் போது தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.